நீங்க Cinema News Updates subscribe பண்ணியிருந்தீங்கன்னா நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. ஓகேங்க, இப்ப நம்ம டாப் ஃபைவ் நியூஸ்குள்ள போவோம். Ilayathalapathy விஜயின் ரசிகர்கள் பலம் அனைவரும் அறிந்ததே. இந்நிலையில் கடைசியாக இவர் நடிப்பில் வெளிவந்த பைரவா எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. இந்நிலையில் இப்படம் பிரபல தொலைக்காட்சியில் தமிழ் புத்தாண்டு சிறப்பு படமாக ஒளிபரப்பாகின்றது. இதற்கு பல விஜய் ரசிகர்கள் கண்டனம் தெரிவித்தனர். படம் வந்த சில நாட்களிலேயே இப்படி செய்யக்கூடாது என கூறினாலும் ஒரு சில விஜய் ரசிகர்கள் பாசிட்டிவாக தமிழ் புத்தாண்டை தளபதியுடன் கொண்டாடுவோம் என கூறி வருகின்றனர். தற்போது சமூக வலைதளங்களில் அந்த தொலைக்காட்சிக்கு எதிராக விஜய் ரசிகர்கள் போராட்டம் நடத்தப்போவதாக ஒரு செய்தி பரவி வருகின்றது. இது குறித்து விசாரிக்கையில் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, விஜய் பெயரை கெடுப்பதற்கென்றே ஒரு சிலர் செய்யும் வேலைதான் இது என கூறப்படுகிறது. நடிகை ரித்திகா சிங் Tamil Cinema விற்கு வந்து முதல் படத்திலேயே தேசிய விருது வாங்கி தன்னை திரும்பி பார்க்க வைத்தவர். இறுதிச் சுற்று படம் எல்லோர் இதயத்திலும் இடம் பிடித்தவர். தற்போது இவர் நடித்துள்ள சிவலிங்கா படம் நாளைக்கு வெளிவர இருக்கிறது. அவர் அளித்துள்ள பேட்டியில் சிவலிங்கா படத்தில் வேறு ரித்திகாவை ரசிகர்கள் நிச்சயம் பார்ப்பார்கள். இந்த படத்தில் ஆபாசம் கிடையாது. காலில் காயம் ஏற்பட்டாலும் சமாளித்து ஆடிவிட்டேன். சேலை கட்டவே தெரியாது. படத்தில் சேலை கட்டி டான்ஸ் ஆடியது சிரமமாக இருந்தது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஆயிரம் தடவை நழுவி விட்டது. நடிப்பு கஷ்டம்தான், ஆனால் பாக்ஸிங் ஈஸியாக பண்ணிடலாம். எனக்கு வெட்கமே கிடையாது. எதற்கு அது? கல்யாண மேடையில் கூட எனக்கு வெட்கம் வராது என்று கூறியுள்ளார். நடிகர் விக்ரம் அவருக்கென்று ஒரு தனி ட்ரெண்ட் வைத்துள்ளார். மார்க்கெட்டில் ஒரு சில படங்கள் வந்தாலும் எல்லோரும் நினைத்து பார்க்கும்படி இருக்கும். இவரின் வாழ்வில் மிக முக்கியமான படம் சேது. பாலாவின் இயக்கத்தில் விக்ரமை தனி ஒருவனாக அடையாளம் காட்டியது. இப்படத்தில் அவருக்கு நண்பனாக ஸ்ரீமான் நடித்திருந்தார். மீண்டும் இவர்கள் சேது ஷூட்டிங் நடந்த அதே இடத்தில் கூடுகிறார்கள். விஜய் சந்தர் இயக்கும் படம்தான் அது. சென்னை எக்மோரில் ஸ்டார் ஹவுஸில் ஷூட்டிங் நடக்க இருக்கிறது. தற்போது விக்ரம் தன் பழைய நினைவுகளை நினைவு கூறுகிறாராம். சிவலிங்கா படத்தின் மூலம் நீண்ட இடைவேளைக்கு பிறகு இயக்குனர் பி வாசு, ராகவா லாரன்ஸ், வடிவேலு, ரித்திகா சிங் போன்ற நடிகர்களை வைத்து படம் எடுத்துள்ளார். இப்படம் வருகிற பதினாலாம் தேதி புத்தாண்டு பண்டிகையை முன்னிட்டு வெளிவர இருக்கிறது. இந்நிலையில் இப்படத்தின் ப்ரொமோஷனுக்காக ஒரு பேட்டியில் சிவலிங்கா படத்தை பற்றி பல விஷயங்களை பி வாசு பகிர்ந்து கொண்டார். குறிப்பாக Ilayathalapathy விஜயை வைத்து கரி இன் லவ் ஹாலிவுட் படம் ஏன் தொடங்கவில்லை என்பதற்கு விளக்கம் அளித்துள்ளார். அதாவது இப்படத்தில் பிரபல ஹாலிவுட் நடிகர் நிக் நோல்ட் நடிக்க வைக்க பேச்சுவார்த்தைகள் நடந்தது. ஆனால் நிக் நோல்டின் சம்பளமும் படத்தின் கிளைமேக்ஸுக்கு மட்டும் செலவாகும் பட்ஜெட்டும் Tamil Cinema வுக்கு அந்த நேரத்தில் மிகப்பெரிய பட்ஜெட்டாக இருந்ததினால் எடுக்க முடியாமல் போனது. இப்பொழுது யாராவது முன்வந்தால் அந்த படத்தை மீண்டும் யோசிக்கலாம் என்று கூறினார். Ajith எப்போதும் தன் வேலையில் மட்டுமே கவனம் செலுத்துபவர். இவரின் ரசிகர்கள் சில வருடங்களுக்கு முன் அரசியல் சார்ந்த கருத்துக்களை Ajith மீது திணித்தனர். இது பிடிக்காத Ajith தன் மன்றங்களையே கலைத்தார். அதை தொடர்ந்து தான் அவரின் ரசிகர்கள் பலம் இன்னும் அதிகமாக வளர்ச்சியடைந்தது என்று கூறலாம். இந்நிலையில் என்றும் அரசியலில் இருந்து விலகி இருக்கும் அஜித்தை சுற்றி எப்போதும் ஒரு விதமான அரசியல் இருக்கும். அதை அவர் கண்டுகொள்ளவில்லை என்றாலும் அவருடைய ரசிகர்களின் சமீபத்திய செயல்பாடு அவரை மிகவும் கோபப்படுத்தும்படி உள்ளது. மதுரையில் Ajith பிறந்தநாளை முன்னிட்டு திரும்பிய பக்கமெல்லாம் போஸ்டர்களாக உள்ளது. இதில் பெரும்பாலும் அரசியலுக்கு வா என்பது போலவே வாசகங்கள் இடம் பிடித்துள்ளது. கண்டிப்பாக Ajith இதற்காவது ரியாக்ஷன் கொடுக்க வேண்டும். ஏனெனில் இந்த ஒரு காரணத்திற்காக Ajith மன்றத்தையே கலைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக்ஸ் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Cinema News Updates மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.